தமிழ் எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி பாடம் 36. ஓகே, நான் படிக்க ஆரம்பிக்கலாங்களா? முதல் வார்த்தை ப யா நா இம் பயணம்.
படிக்கலாங்க. ப யா நா இம் பயணம். ப யா நா இம் பயணம். ப யா நா இம் பயணம்.
ரெண்டாவது ப ரா இ கா இம் பழக்கம்.
ப லா இ கா இம் பழக்கம். ப லா இ கா இம் பழக்கம். ப லா இ கா இம் பழக்கம். ப லா இ கா இம் பழக்கம்.
மூணாவது ப ரா இங் கா இல் பழங்கள்.
ப லா இங் கா இல் பழங்கள். ப லா இங் கா இல் பழங்கள். ப லா இங் கா இல் பழங்கள்.
நாலாவது பி இன் நா இர் பின்னர்.
பி இன் நா இர் பின்னர். பி இன் நா இர் பின்னர். பி இன் நா இர் பின்னர்.
அஞ்சாவது பி இர் ப கா இல் பிற்பகல்.
பி இர் ப கா இல் பிற்பகல். பி இர் ப கா இல் பிற்பகல். பி இர் ப கா இல் பிற்பகல்.
ஆறாவது ப இஞ்ச் சா இம் பஞ்சம்.
ப இஞ் சா இம் பஞ்சம். ப இஞ் சா இம் பஞ்சம். ப இஞ் சா இம் பஞ்சம். ப இஞ் சா இம் பஞ்சம்.
ஏழாவது மா நா கா ரா இம் மாநகரம்.
மா நா கா ரா இம் மாநகரம். மா நா கா ரா இம் மாநகரம். மா நா கா ரா இம் மாநகரம்.
ஓகேண்ணா. எட்டாவது மா வா இ டா இம் மாவட்டம்.
மா வா இ டா இம் மாவட்டம். மா வா டா இம் மாவட்டம். மா வா டா இம் மாவட்டம்.
ஒன்பதாவது மீ இன் சா ரா இம் மின்சாரம்.
மீ இன் சா ரா இம் மின்சாரம். மீ இன் சா ரா இம் மின்சாரம். மீ இன் சா ரா இம் மின்சாரம். மீ இன் சா ரா இம் மின்சாரம்.
10 மீ இன் வி சி ரி மின்விசிறி. ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, இங்க சீனு வரணும், மின் விசரின்னு இருக்குது, விசிறின்னு வரணும். ஒரே நிமிஷம் இருங்க.
ஓகேண்ணா, படிங்கண்ணா. இப்போ
மீ இன் we C ரி மின்விசிறி. மீ இன் we C ரி மின்விசிறி. மீ இன் we C ரி மின்விசிறி. மீ இன் we C ரி மின்விசிறி.
11 மி தி வா இன் டி மிதிவண்டி.
மீ தி வா இன் டி மிதிவண்டி. மீ தி வா இன் டி மிதிவண்டி. மீ தி வா இன் டி மிதிவண்டி. மீ தி வா இன் டி மிதிவண்டி.
ஓகேண்ணா. 12வது மி இ சா இம் மிச்சம்.
மீ இ சா இம் மிச்சம். மீ இ சா இம் மிச்சம். மீ இ சா இம் மிச்சம்.
13 வா இல் வால்.
வா இல் வால். வா இல் வால். வா இல் வால். வா இல் வால்.
14 வி யா தி வியாதி.
வி யா தி வியாதி. வி யா தி வியாதி. வி யா தி வியாதி. வி யா தி வியாதி.
15 வி தி விதி.
வி தி விதி. வி தி விதி. வி தி விதி. வி தி விதி.
16 வி மா நி விமானி.
வி மா நி விமானி. வி மா நி விமானி. வி மா நி விமானி. வி மா நி விமானி.
ஓகேண்ணா, டெஸ்ட் வச்சிடலாண்ணா. ஒவ்வொன்று அப்படியே படிச்சுட்டே வாங்கண்ணா.
பயணம்.
2
பழக்கம்.
3
பழங்கள்.
4
பின்னர்.
5
பிற்காலம்.
5 திரும்ப.
பிற்பகல்.
ஓகேண்ணா. 6
மஞ்சம். மஞ்சம்.
பஞ்சம்.
பஞ்சம்.
ஓகே ஓகேண்ணா.
பாஞ்சம்.
ஓகேண்ணா. ஏழாவது.
மாநகரம்.
ஓகேண்ணா. 8
மாவட்டம்.
9
மின்சாரம்.
10
மின் விசிறி.
11
மிதிவண்டி.
12
மிச்சம்.
13,
வாள்.
14,
வியாதி.
15,
விதி.
16.
விமானி.
ஓகே, நான் எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டீங்க. அடுத்த லெசன் போகலாங்களா?
போலாங்க.